பெண்கள் குழந்தைகள் மீதான வன்முறைகளுக்கு எதிரான சர்வதேச தின மாபெரும் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. சென்னை பெரும்பாக்கம் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய குடியிருப்பு பகுதியில் தமிழ்நாடு டொமஸ்டிக் ஒர்க்கர்ஸ் வெல்ஃபேர் டிரஸ்ட் சார்பில் பெண்கள் மற்றும் குழந்தைகள் மீதான வன்முறைகளுக்கு எதிரான சர்வதேச தினத்தை முன்னிட்டு பெண்களுக்கு எதிரான வன்முறையை முடிவுக்கு கொண்டு வரும் வகையில் நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண்கள் ஒருங்கிணைந்து கையில் துண்டு பிரசுரங்களுடன் விழிப்புணர்வு பேரணியை நடத்தினர். பேரணியின் போது துண்டு பிரசுரங்களை பொதுமக்களிடையே வழங்கினர். மேலும் குழந்தைகளுக்கு எதிராக நடக்கும் வன்முறைகளைக் கண்டு அமைதியாக இருக்கக்கூடாது, அதனை எதிர்த்து அவர்களுக்காக நியாயம் கிடைக்க வழிவகைகளை செய்ய வேண்டும் என வலியுறுத்தினர். பேரணியின் முடிவில் கலந்து கொண்ட அனைவரும் ஒவ்வொரு பெண்ணும் பாதுகாப்பாகவும் மரியாதையுடனும் வாழ வேண்டும் என்பதை நான் ஆதரிக்கிறேன், வன்முறையை தடுக்கும் அனைத்து நடவடிக்கைகளிலும் பங்கேற்று வன்முறையற்ற சமூகத்தை உருவாக்க நான் உறுதி செய்கின்றேன் என உறுதிமொழி எடுத்தனர். மேலும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்ட பெண் காவலர்களும் பெண்கள் பாதுகாப்பு குறித்து அப்பகுதி மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தியது குறிப்பிடத்தக்கதாகும். இப்பேரணியில் அறக்கட்டளை நிர்வாகிகள், காவல்துறையினர், பொதுமக்கள், பெண்கள் என அனைத்து தரப்பினரும் கலந்து கொண்டனர்.